இப்போ புதன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நெற்றி பகுதியை குறிக்கும். இந்த நெற்றி பகுதியில சில குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா முடியை எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி மறைத்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாங்க. ரெண்டாவது, எப்போதுமே தன்னுடைய கைகளால் முடியை இந்த மாதிரி என்ன பண்ணிட்டே இருப்பாங்கன்னா கோதிக்கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சோ இந்த இடத்துல நெற்றி என்பது புதன், முடி என்பது KETHU. சோ நெற்றியில் முடி விழுந்தால் அவர்களுக்கு புதன் KETHU சேர்க்கை. இவர்கள் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா கல்வியில் ஞாபக மறதியும் கல்வியில ஒரு பெரிய முன்னேற்றமற்ற குழந்தைகளாகத்தான் இருப்பார்கள். இது மொத விஷயம். ரெண்டாவது, அடிக்கடி தன் கைகளால் முடியை வந்து அடிக்கடி டச் பண்றவங்களுக்கும் இந்த தன்மை இருக்கும். இது முதல் கிரக சேர்க்கை. ரெண்டாவது, புதன் சனி அந்த கிரக சேர்க்கை இருந்தால் இவர்கள் எப்பொழுதுமே வீட்டு முறை உணவை தவிர்த்து விட்டு வெளி உணவுகளை மட்டுமே இரவு நேரத்தில் அதிகம் உண்பர். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அதற்கு அடுத்தபடியாக அந்த பேசக்கூடிய மொழியில் ஒரு திக்குவாயும் ஒரு வழவழுப்பான தன்மையும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இவர்கள் எல்லாம் கட்டாயமாக இரவு நேரத்தில் உடலுக்கு கெடுதலான உணவுகளை, உதாரணமாக ஃப்ரைடு ஐட்டம்ஸ் எல்லாமே எண்ணெயில் பொரித்த உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய உணவு முறைகளை எடுக்கிற அத்தனை குழந்தைகளுடைய ஜாதகத்திலும் புதன் சனி சேர்க்கை இருக்கும். இதனால் இவர்களுக்கு கட்டாயமாக பொடுகு மற்றும் ஸ்கின் தொடர்புடைய பிரச்சனைகளை, வயது முதிர்ந்த தோற்றம் போல் தோலினுடைய தன்மை இருக்கிற அமைப்புகள் இருக்கிற குழந்தைகளுக்கு புதன் சனி சேர்க்கை கட்டாயமா இருக்கும். இவங்களும் கல்வியில் மேம்பட மாட்டார்கள்.